ஹலோ கைஸ், எகிப்து பிரமிடை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை எப்படி கட்டியிருக்காங்கன்னு வாங்க டீட்டெயிலா பார்க்கலாம். 4500 வருடங்களுக்கு முன்னாடியே இந்த பிரமிடை கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட 2.3 மில்லியன் கற்களால கட்டியிருக்காங்க. ஒவ்வொரு கல்லும் சின்ன சின்ன கல்லு கிடையாது, சுமார் 2ல இருந்து 80 டன் எடை இருக்கும். இவ்வளவு வெயிட்டான கல்லை எப்படி மேல தூக்கிட்டு போயிருப்பாங்கன்னு நினைச்சாலே நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல. இந்த பிரமிடை கட்ட 23 லட்சம் கற்களை எங்க இருந்து எடுத்துட்டு வந்திருப்பாங்க? ஏன்னா இந்த பிரமிடை சுத்தி இருக்கிற எல்லாமே பாலைவனம். அங்க சுத்தி எங்கேயுமே கல்லையே பார்க்க முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த கல்லை எங்க இருந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க அப்படின்னா, சுமார் 500 மைல் தொலைவுல உள்ள டியூனா அப்படின்ற பிளேஸ்ல இருந்து தான் இந்த கல்லை எடுத்துட்டு வந்திருக்காங்க. எதுக்காக அங்க போய் எடுக்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அந்த கல்லோட பேர் பாத்தீங்கன்னா பிரைட் ஒயிட் ஸ்டோன் அப்படின்ற கல்லை தான் எடுத்துட்டு வந்திருக்காங்க. எதுக்கு அப்படின்னா அந்த கல்லுல மெக்னீசியம் ரொம்பவே லோவா இருக்கும். சோ மெக்னீசியம் லோவா இருக்கிறனால இது இன்சுலேட்டரா செயல்படுது, அதாவது எலக்ட்ரிசிட்டியை பாஸ் பண்ணாது. ஓகே, எக்ஸ்டீரியருக்கு இந்த கல்லை எடுத்துட்டு வந்திருக்காங்க. அப்ப இன்டீரியருக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா ரோஸ் கிரானைட் அப்படிங்கிற கிரானைட்டை யூஸ் பண்ணிருக்காங்க. இது எலக்ட்ரிசிட்டியை பாஸ் பண்ண. அதுக்கு முன்னுக்க இப்ப நம்ம இந்த பிரமிடை பாக்குற மாதிரி 4500 வருஷத்துக்கு முன்னாடி கிடையாதுங்க. இப்ப நம்ம வந்து ஒரு கல்லு கல்லா இருக்கிற அமைப்பை தான் பாக்குறோம். ஆனா அப்போ இந்த கல்லுக்கு மேல ஒரு ஒயிட் லைம் ஸ்டோன் இருந்துச்சா, அது மட்டும் இல்லாம அதுக்கு மேல ஒரு கோல்டு கோபுரமும் இருந்திருக்கு. சோ வருஷங்கள் செல்ல செல்ல இயற்கை சீற்றத்தாலும் பல மன்னர்களோட சுரண்டல்கள் காரணமாகவும் இது எல்லாமே போயிடுச்சுங்க. எதுக்காக பிரமிடு மேல இந்த ஒயிட் லைம் ஸ்டோன் இருந்துச்சுன்னா, சூரிய ஒளியோ இல்ல நிலவோட ஒளியோ படும்போது அது வைரக்கல்லு மாதிரி ஜொலிக்கும். சோ இந்த பிரமிடை 4500 வருஷத்துக்கு முன்னாடியே எகிப்து ஃபெராரான கோஃபு டெம்பிளால கட்டப்பட்டிருக்கு. ஆனா அங்க எங்கேயுமே எகிப்து லெட்டர்ஸ் நம்மளால பார்க்க முடியாது. எகிப்தியர்கள் எது செஞ்சாலுமே அவங்க ஒரு எழுதி வச்சிருப்பாங்க, ஆர்ட் மாதிரி ஒண்ணு வரைஞ்சு வச்சிருப்பாங்க. சோ அந்த மாதிரி எங்கேயுமே நம்ம பார்க்க முடியாது. சோ இது வரைக்குமே அங்க மம்மிஸ கண்டுபிடிக்கலன்னு சொல்றாங்க. ஆனா நம்ம பிரமிடுனாலே அது ஒரு மம்மிஸ்க்கான நினைவு சின்னமா தான் நம்ம அதை பாக்குறோம். அப்படி இருக்கும்போது எதுக்காக எக்ஸ்டீரியருக்கு எலக்ட்ரிசிட்டிய கடத்தாத ஒரு கல்லையும் இன்டீரியருக்கு எலக்ட்ரிசிட்டியை கடத்துற ஒரு கல்லையும் அவங்க வச்சு கட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, இதுக்கு டெஸ்லா என்ன சொல்றாரு அப்படின்னா, வெளியே எலக்ட்ரிசிட்டி கடத்தாம உள்ள எலக்ட்ரிசிட்டி பாஸ் ஆகுறப்போ அது மேல அந்த கோல்டு கோபுரம் வழியா வானத்தை நோக்கி அனுப்பப்படுது. இதுக்காக தான் இவங்க கட்டியிருக்காங்க. எதுக்காக தேவையில்லாம இந்த மாதிரி கட்டி வச்சிருக்காங்க, எதுக்காக வானத்தை நோக்கி போகணும் அப்படின்னு பார்த்தா, இத டெஸ்லா ஆராய்ச்சி பண்ணி பாக்குறாரு. என்னன்னா, அதை வானத்தை நோக்கி அனுப்பி வயர்லெஸ் எலக்ட்ரிசிட்டிய அந்த காலத்திலேயே யோசிச்சு அட்வான்ஸ் டெக்னாலஜிக்கு ஏற்பாடு பண்ணிருக்காங்க. சோ இத வந்து டெஸ்லா ஓகே இதை நம்ம எடுத்து பண்ணி வயர்லெஸ் எலக்ட்ரிசிட்டிய உலகம் ஃபுல்லா ஃப்ரீயா நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சு அந்த ப்ராஜெக்ட பண்றாரு. அதுக்கு ஃபண்டும் கொடுக்குறாங்க. ஆனா ஒரு கட்டத்துல எங்கேயுமே வந்து எல்லாருக்கும் ஃப்ரீயா எலக்ட்ரிசிட்டியை கொடுத்துட்டா நம்மளால எந்த லாபமும் பார்க்க முடியாதுன்னு நினைச்ச கார்பரேட் அந்த ஓனர் அவரு இவருக்கு ஃபண்ட் கொடுக்கறத நிப்பாட்டிட்டு அந்த ப்ராஜெக்டையும் யாருமே ஃபண்ட் கொடுக்க முடியாத அளவு ஃபோர்ஸ் பண்ணி ஸ்டாப் பண்ண வச்சுறாரு. ஒருவேளை டெஸ்லா இதை கண்டுபிடிச்சு வயர்லெஸ் எலக்ட்ரிசிட்டியை இந்த உலகம் ஃபுல்லா ஃப்ரீயா கொடுத்திருந்தாங்கன்னா இன்னைக்கு நம்ம எலக்ட்ரிசிட்டி பில் கட்ட வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. எல்லாருக்குமே ஃப்ரீயா எலக்ட்ரிசிட்டி கிடைச்சு. சோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? பிரமிடு வயர்லெஸ் எலக்ட்ரிசிட்டியை ப்ரொடியூஸ் பண்றதுக்காகவே கட்டப்பட்டதா, மம்மிஸ்க்கான நினைவு சின்னமா அது இருக்கா அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.